எல்லாருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம்.
Go ahead.
Madam, நான் பேசுறது கேக்குதுங்களா?
ரொம்ப நல்லா கேக்குது sir, clear.
Thank you madam. இந்த எலெக்சர் மிஸ் வந்து எனக்கு கிடைச்சது என்ன காரணம்னா, ஒன்று எங்க அப்பா அம்மா புண்ணியம் செஞ்சிருக்கணும், இல்லை தவமா இருந்திருக்கணும், இல்லை என் கூட பிறந்தவங்க, இல்லை நான் செஞ்சிருக்கணும், ஏதோ ஒரு வகையில். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் தான் எலெக்சர் மிக்சர் யார் கைக்கும் கிடைக்காதுங்க. ஏன்னா அமிர்த கலவைங்கிற மாதிரி உண்மைதான். பட் இது எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். மைக்ரேனும்பாங்க, சுகரு, அப்புறம் வந்து ஏதோ கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டோம்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வித்தின் டென் மினிட்ஸ்ல கோல்ட் ஆயிரும். கண்ணுல மூக்குலையும் ரன்னிங் ரோஸ் ஆயிரு, கண்ணில் தண்ணி ஒழுகிட்டே இருக்கும். குறைஞ்சது மூணு மாசம் ஆகுங்க நார்மல் ஆகும். நைட்ல தூக்கம் இல்லை, கை கால் எரிச்சல். எரிச்சல்னா நம்ம வந்து குண்டூசி எடுத்து குத்துனா எந்த மாதிரி இருக்குங்க, ப்ளஸ்ஸு மிளகாத்தூள் போட்டால் எப்படி இருக்குங்க அந்த மாதிரி. நைட்டெல்லாம் தூக்கம் வர முடியாது. கண்ணு திறந்தோம்னா நைட்ல ஒரு வாட்டி ஏதோ கண்ணை முழிச்சு லைட்டை பார்த்தோம்னா நெருப்பா எரியும். கரெக்ட் டைம் சாப்பிட முடியாது, சாப்பாடு இறங்காது, டயர்டு, ஸ்டெப்பு இறங்க முடியாது, இறங்க முடியாது. இது வந்து ஜஸ்ட் எனக்கு நான் வந்து இந்த ப்ராடக்ட் வாங்குனது எலெக்சர் மிஸ்ல வித்தியாசமாக வாங்கியிருக்கிறேன். எனக்கு வேண்டியப்பட்ட என்னோட அப்ளைன் வேற ஒரு இதில் ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தோம். அவங்க எல்லாம் யூடியூப் என்னென்னமோ அனுப்பிட்டே இருப்பாங்க. இது என்னமோ எம்எல்எம், நோ, வாழ்க்கையில் எம்எல்எம்ஏ செய்யக்கூடாது. இருபத்தஞ்சி வருஷமா நான் எம்எல்எம்ல செஞ்சுருக்கிறேன். ஒரு இடத்துக்கு போனால் க்ளோசிங் ஆகாமல் திரும்ப மாட்டேன் நான், எப்படியாப்பட்டவங்களா இருந்தாலும். டிலீட் பண்ண இந்த யூடியூப் இதை அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க, நானும் டிலீட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஜஸ்ட் ஒரு நாள் டிலீட் பண்ணப்போ என்னாச்சு, ஒன் ஸ்டெப் டச் ஆனதுமே ப்ளே ஆயிடுச்சு. என்ன ப்ளே ஆகுது அப்படின்னா, நிஷா மேடம் இந்த பிளான் பிரசன்டேஷன் கொடுத்தது பார்த்தா நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் என்னென்ன தேவை ஆல்மோஸ்ட் முப்பத்தஞ்சு வருஷமா நான் தேடிட்டு இருந்தது இதுக்குள்ள இருந்துச்சு. கேட்ட உடனே எனக்கு பிடிச்சது. பிடிச்ச உடனே அபு தாஹிர் சார் ஃப்ரம் கோயம்புத்தூர், அவருக்கு கால் பண்ணேன். சார் சொல்லுங்க, என்ன விஷயம் கால் பண்ணியிருக்கிறீங்க? சார் எனக்கு ப்ராடக்ட் அனுப்புங்க சார். என்ன ப்ராடக்ட் வேணும் உங்களுக்கு? சார் இந்த மாதிரி அனுப்பியிருக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்குங்க. இல்லைங்க உங்களுக்கு நான் ப்ராடக்ட் தர மாட்டேன், ஒரு ரெண்டு மூணு நாள் மீட்டிங்கு அட்டென்ட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுத்துங்க. சார் ஐம்பதாயிரம் ரூபாய்னா கூட எனக்கு தேவைன்னா தேவை சார், நான் மித்தா மாதிரி இல்லை சார், எனக்கு வேணுமா வேணும், அது என்னதாகும் பார்த்துடலாம். இல்லை சார் உங்களுக்கு நான் அனுப்பி தர மாட்டேங்க சார், அட்லீஸ்ட் ரெண்டு நாளாவது மீட்டிங் கேளுங்க ப்ளீஸ்னாங்க. சார் நான் எதுவும் கேட்க தயாரில்லை சார், எனக்கு அனுப்புறீங்களா இல்லை நானும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வரட்டுமா எப்படி சொல்லுங்க அப்படின்னா. உடனே நிஷா மேடம்கிட்ட கான்ஃபரன்ஸ் கால் போட்டாங்க, பேசுனாங்க. ரெண்டு பேரும் சொல்றது கூட நான் சட்டையே பண்ணல. எனக்கு வேணும்னா வேணுங்க மேடம், அது என்ன ஆனாலும் சரி மேடம், மீறி மீறி போனால் என்ன ஆகுங்க மேடம், உயிர் போக அவ்வளோதான், வேற ஒன்றும் ஆகாதுங்க, எனக்கு வேணுங்க சொன்ன உடனே இவ்வளோ இதாக இருக்கிறீங்களா நீங்கள், உங்களோட பேச்சு இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குதே, சரி உங்களுக்கு அனுப்புகிறேன் சார்னு சொன்னாங்க. அடுத்த நாள் மத்தியானம் வீட்டுக்கு வந்துருச்சுங்க. வீட்டுக்கு வந்த உடனே நான் என்ன நினச்சேன், அந்த பாக்ஸை தொட்டு கும்பிட்டு என் வீட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டேன். காரணம், இந்த எம்எல்எம்ங்கிறது வந்து மகாலட்சுமி மந்திரம். இந்த மந்திரம் எந்த அளவுக்கு நம்ம கத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. உடனே அது வந்துச்சு, எடுத்துக்கிட்டு இவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு வித்தின் டென் டேஸ்ல சின்ன குழந்தைங்க மாதிரி அப்படி நாய்க்குட்டி விட்ட இப்படி ஸ்டெப் ஏறி இறங்கு அந்த மாதிரி ஏறி இறங்கிட்டு இருந்தா லிஃப்ட் யூஸ் பண்றது இல்லை. நைட்ல படுத்த உடனே தூக்கம் வருது, எந்திரிச்சு பார்த்தா காலையில இருக்குதுங்க. மித்த கண் எரிச்சல் அது இது ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆச்சு. என்னால நம்ப முடியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏர்போர்ட் போய் பிக்கப் பண்ண போனேன் ஒரு சிஸ்டர். சிறிது சிஸ்டர் தானே பிக்கப் பண்ணும். செஞ்சு பெங்களூர்ல Saint John's Medicals College and Hospital Research Centre, அது ரொம்ப ஃபேமஸ். வந்தாங்க, பிக்கப் பண்ண, ஜஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தானே ட்ராப் பண்ணுமா, சிஸ்டர் தானே அப்படின்ட்டு. அதுக்குள்ளே ரெண்டு கால் வந்துச்சு. சார் எனக்கு சுகர் இருக்குது சார், பிபி இருக்குது சார். நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கேட்குற கேள்விங்களுக்கு எல்லாம் பதில் சொன்னேன். சார் இதில் என்னென்ன கலந்து இருக்குன்னு அவங்களுக்கு என்னென்ன இருக்குது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொன்னேன். எந்த மாதிரி எடுத்துக்கணும், என்ன இது என்ன கேரண்டியா எல்லாம் கேட்டேன். கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னேன். அப்போ இந்த சிஸ்டர் வந்து கேட்டாங்க, எப்பா இது என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, டிரைவரா பிஸ்னஸ் மேனா? ஆக்சுவலாக பேசிக் பிஸ்னஸ் மேன். என்ன பிஸ்னஸ் பண்ற? ஹெல்த் பெனிஃபிட் எந்த மாதிரி? B P, sugar, asthma, thyroid, joint pain etcetera சில இதெல்லாம் சொன்னேன். சிஸ்டர் நீங்கள் லேடி எங்கே இருந்தாலும் சில விஷயங்கள் என்னால் உங்ககிட்ட பேச முடியாதுங்க, ஜென்ஸு கிட்டே இருந்தால் நான் என்ன வேணாலும் பேசுவேன். அதுக்கு ஒன்று பண்ணலாங்க, ஊம மொழி ஒன்று இருக்குது, லெட்டர் ரைட், அதை தர நீங்க படிச்சுக்குங்க. கொடுத்த எல்லாம் படிச்சுட்டு எல்லாம் கேட்டாங்க, இதெல்லாம் இப்படியா? எஸ் சிஸ்டர், கன்ஃபார்ம் இருக்குங்க, உங்களுக்கு நான் யூடியூப் அனுப்புறேங்க, உங்களுக்கு எதுல வேணாலும் கேளுங்க, எங்க வேணாலும் கேளுங்க, நான் பதில் சொல்றேன். சிஸ்டர் உங்களுக்கு கேள்வி கேட்கட்டுமா? கேளுங்க. அதுக்குள்ள ரொம்ப க்ளோஸ் ஆயிருந்தோம். ஒரு மனிதனுக்கு ஏன் நோய் வருது? நீங்க மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறீங்க, ப்ளஸ் அந்த நோய் ஏன் போக்க முடியாது, என்ன காரணம்? இல்லை சான்ஸே இல்லைங்க, அதெல்லாம் நாங்கள் டேப்லெட் தர்றோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், ஆப்ரேஷன் பண்ணுறோம், அவ்வளோதாங்க, மெடிக்கல் ஃபீல்ட்லேயே இல்லை அப்படின்னாங்க. அவங்களுக்கு நான் சொன்னேன், இதை எடுத்தீங்கன்னா இந்த இந்த மாற்றங்கள் வரும் கண்டிப்பாக. எப்படி என்னன்னு கேட்டாங்க. இது எப்படி எடுத்துக்கணும் எல்லாம் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண பின்னாடி நான் யார் தெரியுமா? நாங்க சென்ட் ஜான்ஸுக்கு வந்து இருக்கிறீங்க சிஸ்டர், சொல்லுங்க சிஸ்டர், யாரா இருந்தாலுமே. நான் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறேன், மெடிக்கல் காலேஜ் அண்ட் நர்சிங் காலேஜில் நான் பிரின்சிபால். நான் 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 பேசுந்து நிறைய பேருக்கு நான் எஜுகேஷன் கொடுத்துருக்குறேன், மெடிசன் கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் எது இல்லை. எனக்கு வந்து அறுபத்தி ரெண்டாவது வயசு, இத்தனை வருஷமா நான் மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். B P, sugar, thyroid, B P, asthma, joint pain, ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னாங்க. சரிங்க சிஸ்டர் அப்படிங்களா? உடனே நான் பயப்படல. ஏன் நான் நினைச்சது மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறாங்க, நர்சிங் காலேஜில் இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஸ்டூடெண்ட்க்கு இவங்க எஜுகேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அப்ப ஏன் நோய் குணம் ஆகல அப்படின்னு அவங்களே ரிட்டர்ன் கேள்வி கேட்டேன். அவங்க ஒரே வார்த்தை சொன்னாங்க, என் லைஃப்லயே நான் வந்து இங்க வந்து சீஃப் கெஸ்டா வந்திருக்கிறேன், நான் என்ன சொல்றேன், நான் என்ன கைடு தரேன் அதுதான் கேட்பாங்க. எனக்கே கிளாஸ் எடுத்து என்னையே கேள்வி கேட்டு வாயை மூடி வச்சுட்டீங்களே சார், எனக்கு உடனே ப்ராடக்ட் வேணும். எவ்வளோ ஆகுது? Six thousand three hundred. எதுக்கு அவ்வளோ? சிஸ்டர், உங்க நர்சிங் காலேஜுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இல்லை மெடிக்கல் இதுக்கோ வந்தாங்கன்னா நீங்க என்ன ஃபீஸ் சொல்றீங்களோ அந்த ஃபீஸ் டெபாசிட் பண்ண பின்னா தான் அட்மிஷன் எடுத்துக்கிறீங்க இல்லைங்களா? அங்கே யாரையும் கேள்வி கேட்க விடுறது இல்லை. ஹாஸ்பிட்டல் லட்ச கோடி கணக்கு செலவு பண்ண இது வரைக்கும் சரியாகல. உங்களுக்கு தெரியும் உண்மை. கிறிஸ்டியன்ஸ் இன்ஸ்டியூட்ல இருக்கிறீங்க நீங்க. இதை எடுங்க, நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நீங்க எந்த நம்பிக்கையில என் டாக்ஸில ஏறி உட்காந்தீங்க, எந்த நம்பிக்கையில நான் சென்ட் ஜான்ஸ்ல கொண்டு போய் இறக்குவேங்கிற உங்களுக்கு என்ன நம்பிக்கை சொல்லுங்க. இல்ல உங்களோட ஆக்டிவிட்டி டிரைவர் மாறா தெரியல, வேற ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நிறைய பேர் கேட்ட கேள்வி பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, எனக்கு இம்மிடியேட்டா எனக்கு ஆர்டர் பண்ணுங்க. ஆர்டர் பண்றேங்க சிஸ்டர், ஃபர்ஸ்ட் பே பண்ணணும் நீங்க சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். ஏங்க நீங்க டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறீங்க, ஸ்டாக் வைக்கலையா நீங்க? இந்த கோடவுன் எல்லாம் இருக்குதுங்க. நான் பெங்களூர்ல கர்நாடகாவுக்கு நான் தான் மெயின் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். பட் அந்த ப்ராடக்ட் ரிலீஸ் ஆகணும்னா six thousand three hundred pay பண்ணா தான் சிஸ்டம் வந்து ரிலீஸ் பண்றதுக்கு வழி கொடுக்குங்க அப்படின்னு. இது எம்எல்எம்னு சொன்னான்னா ஃப்ளாப் ஆகிருந்திருக்கும். அப்படியா, ஆர்டர் பண்ணுங்களேன், நீங்க பே பண்ணுங்க அண்ணா. அதே பேச்சுவார்த்தை இறக்குனா ரெண்டு நாள் ஆன பின்னாடி ஆர்டர் பண்ணிட்டீங்களா சிஸ்டர், நீங்க எனக்கு பே பண்ணிட்டீங்களா சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்? இல்லையே, நான் உடனே அனுப்புறேன்னாங்க. அனுப்புனாங்க.
ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்பி கொடுத்தேன். அவங்களுக்கு ப்ராடக்ட் போய் சேர்ந்தாச்சு. சேர்ந்த உடனே கால் பண்ணாங்க. சேர்றதுக்கு முன்னாடி நாலு வாட்டி கால் பண்ணாங்க. ட்ராக்கிங் நம்பர் அனுப்புங்க, எப்போ வரும், எங்கேருந்து வரும், எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருந்தேன். வந்த பின்னாடி எந்த மாதிரி எடுத்துக்கணும் என்னன்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இன்னும் ஆல்மோஸ்ட் ஒன் வீக் ஃபிஃப்டீன் டேஸில் நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும்ங்கிற நம்பிக்கையில் இருக்கிறவங்க. இதில் என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, ஒரு மெடிக்கல் இன்ஸ்டியூட்ல இருக்கிற ஹெச்ஓடி அவங்க டாக்டர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறவங்க, அவங்க அவங்களுக்கே டேப்லெட் கொடுக்குறேன்னா அந்த அளவுக்கு நான் ஹெச்ஓடியை மாறிட்டேனா ஒரு சந்தோஷம். ப்ளஸ் வேற ஒருத்தராக இருந்தால் ஐயாயிரம் ரூபாய் அனுப்புங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நான் என்ன எம்ஆர்பி இருக்கு M R P, because I am the distributor, I am a business man. இங்கே எதுக்கு வந்திருக்கிற ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டும் கூட வேணும் கொடுத்துருக்குற. அவங்க சைடு இருந்து நல்ல ரிசல்ட் வந்துச்சுன்னா குறைஞ்சது எல்லா இன்ஸ்டியூட்ல இருந்து கண்டிப்பாக நம்ம ப்ராடக்ட் போய் சேருங்க. இந்த மெடிக்கல் ஃபீல்டுக்கு சேலஞ்சா நான் நின்றுகிட்டு இருக்கேன். அது ஒரு சந்தோஷமான விஷயம். பேசுற போது தைரியமா பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, என் கூட இருக்கிறவங்க, ஏங்க சிஸ்டர் தானே டிஸ்கவுண்ட்ல கொடுக்கலாமா, அவங்களுக்கு சாப்பாடு வேணுமா, வேற வகையில் ஏதோ வேணும்னா நான் ஃபண்ட் ஹெல்ப் பண்றேன். இது வந்து business six thousand three hundred. இவங்க மூணாவது வாட்டி பர்ச்சேஸ் பண்றாங்களே, பர்ச்சேஸ் பண்ணிட்டு வேற அவங்களுக்கு ரெஃபர் பண்ற போது சிஸ்டர் வேற அவங்க ரெஃபர் பண்றீங்களா, உங்களுக்கு கம்பெனியில பேசியிருக்கிறேங்க, உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட்ல கிடைக்குங்க ஃபைவ் தௌசண்ட் என்னோட சைட்லேருந்து, ப்ளஸ் உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் வருங்க, யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பா பிஸ்னஸ் முன்னேறுங்க. யாருக்கிட்ட போனாலுமே எடுத்த உடனே பிஸ்னஸ் சொல்லி நம்ம வந்து இது M L M left right pair match அவ்வளோ ஒரு இவ்வளோ ஒரு இவ்வளோ கோடி வரும்னா கண்டிப்பாக நம்ம மேலே எந்திரிக்க முடியாதுங்க. அங்கே மைண்ட் செட்டு தெரிஞ்சுக்கணும், அவங்களோட நோய் குணப்படுத்தணும். அதுக்கப்புறம் குணம் ஆன பின்னாடி அவங்களால சும்மா இருக்க முடியாது. பத்து பேர்த்துக்கு சொல்லுவாங்க. அந்த மூணாவது வாட்டி வாங்குற போது அவங்க பேர்ல ஐடி க்ளோஸ் பண்ணுவேன், ஐயாயிரம் வாங்குவேன், நீட்டாக சொல்லி கொடுப்பேன். இதுதான் டீம் டெவலப்மெண்ட். என்னோட mind one plus two two plus four இந்த மைண்டில் தான் நாங்கள் செய்கிறோம். அதனால கண்டிப்பாக வின்னாகவே எனக்கு இந்த எலிக்ஸர்மிக்ஸ் ப்ராடக்ட் கிடைச்சதுனால இந்தியாவே வந்து ஆழ்ந்துங்கிட்டு இருக்கிறேன். எங்க ரிலேஷன்ஷிப் அவங்க இவங்க யார் யாருக்கு நோய் இருக்குது, முன்ன பின்னாடி பரிச்சயம் இருக்குதோ இல்லையோ, எல்லாத்துக்கிட்டையும் தைரியமா பேசிட்டு இருக்கிறேன். இதுல சொன்னவங்க எல்லாம் கிண்டல் பண்ணாங்க. கிண்டல் பண்ண பின்னாடி யார் என்னை கிண்டல் பண்ணாங்களோ, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அந்த ஃபங்க்ஷனுக்கு போனப்போ, என்ன சார் ரொம்ப சின்ன பையனா மாறிட்டீங்க, ரொம்ப ஸ்லிம் ஆயிட்டீங்க, ஃபிட்டா இருக்கிறீங்க. இல்லைங்க, வந்து நான் வந்து பதினேழுலேருந்து பதினெட்டு போயிட்டு இருக்கிறேங்க ஏஜ். ஆமாங்க. என்ன ரகசியம்னாங்க. நீங்க கிண்டல் பண்ணீங்க இல்லைங்களா, அந்த கிண்டல் தாங்க ரகசியம் அப்படின்னு. யாருனாலும் பேச முடியல. நான் விளையாட்டுக்கு சொன்னேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நான் என்ன ப்ராடக்ட் உங்களுக்கு சொன்னேன்னா நீங்க ஏத்துக்கல, நான் எடுத்துக்கிட்டேன், நல்லா இருக்கிறேன். என் ஒய்ஃபு ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகட்டிவ். இப்போ ஒரு வாரமா என் ஒய்ஃபுக்கு கொடுத்தேன். லெஃப்ட் சைடு பிரேஸ்ட் பிரெஸ்ட் மேல கட்டி வந்திருக்குது. கட்டி வந்து வலிக்குதுன்னாங்க. அது சொன்னா, ஆமா அது வந்து புற்றுநோய்க்கு வர்ற அறிகுறமா இது, இதை எடுத்துக்குமா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. அந்த கட்டி லைட்டா கரைய ஆரம்பிச்சிருச்சு. வித்தின் ஃபைவ் டேஸ்ல வலி இல்லை. ஒய்ஃபோட முகத்துல கருப்பு கருப்பு கருப்பா ஒரு இதா இருந்துச்சு. எங்க போனாலும் ரொம்ப கேவலமா பேசுவாங்க, என்ன இப்படி இருக்குது மூஞ்சி அப்படின்னு. அதெல்லாம் ரிமூவ் ஆகி ஃப்ரெஷ்ஷா இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. Thank you Nisha madam. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தவன் அபுல் அபுல் சார், உங்களுக்கும் கோடி கோடி நன்றிகள். எல்லாருக்கும் வெற்றி நிச்சயம். செய்யக்கூடியது நம்ம கான்பிடென்ட்டா பேசணும், தைரியமா பேசணும். பேசுற போது எந்த தயக்கம் இருக்கக்கூடாது. கேட்கிற கேள்விக்கு கரெக்டா கொஸ்டின் கேட்பாங்களா, ஆன்சர் வித்தின் செகண்ட்ல தரணும். கூகுள் கூட ரெண்டு செகண்ட் பஃபிங் ஆகுது, அந்த செகண்ட் கூட வீணு பண்ணாம சொல்லி புரிய வைப்பேன். நன்றி, நன்றி ma'am.
Naveen Kumar sir, wow, fantastic, fantastic.